தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை, 13,000 ரூபாய் அபராதம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை, 13,000 ரூபாய் அபராதம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் ஏற்கனவே பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாது என்ற ஒரு தடை சட்டம் ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாகவே உள்ளது. ஆனால் அதை கண்டுகொள்வார் இல்லை. அரசாங்கமும் காவல்துறையும் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் இல்லை என்றே தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால், பேருந்து நிறுத்தங்கள், பூங்காக்கள் மற்றும் உணவகங்களில் கூட இன்றைக்கு புகைப்பிடிக்க ஆரம்பித்துள்ளார்கள். இன்றைக்கி டீ கடையில் போய் டீ குடிக்கணும்னா கூட பக்கத்தில் ஒருத்தன் நின்று தம் அடித்து புகையை மேலே ஊதுறான். ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றோம், பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இப்போ டேபிளில் உட்காந்துட்டு இப்போ பீடி குடிக்கிறாங்க. புகைப்பிடித்தால் கேன்சர் வரும் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். தம் அடித்தா கேன்சர் வரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த தம் அடிக்கிறவருக்கு மட்டும் கிடையாது, பக்கத்தில் இருந்து அந்த புகையை சுவாசிக்கிறார் பார்த்தீங்களா, அவருக்கும் கேன்சர் வரும். இதை முதல் புரிஞ்சுக்கணும். இதுக்காக வேண்டிதான் புகைப்பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தமிழக அரசு பல வருடங்களுக்கு முன்பாக பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை சட்டம் போட்டுருந்துச்சு. ஆனால் நடைமுறைப்படுத்தலை. ரயில் நிலையங்களில் புகைப்பிடிக்க தடை, அந்த சட்டம் நடைமுறையில் இருக்குது. அது காவலர்கள் வந்து பிடிச்சிட்டு போய் அபராதம் பண்ணுவாங்க. பேருந்து நிலையத்தில் தம் அடிக்கக்கூடாது, பஸ் ஸ்டாப்பில் தம் அடிக்கக்கூடாது, டீ கடையில் தம் அடிக்கக்கூடாது, ஹோட்டலில் தம் அடிக்கக்கூடாது. இப்படி பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு ஒரு தடை சட்டம் இருக்குது. ஆனால் யாருமே கண்டுக்கலை. ஆனால் பிரான்ஸில் வந்து இப்போ பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடைன்னு ஒரு சட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஜூலை 1ஆம் தேதி முதல் பிரான்ஸ் நாட்டில் இந்த சட்டம் அமலுக்கு வருது. கடற்கரைகள், பொது இடங்கள், பூங்காக்கள், உணவகங்கள் இவற்றில் வந்து தம் அடிக்கக்கூடாது, 13,000 ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் நாடு அறிவிச்சிருக்கு. தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி ஒன்றுமே இல்லை, தம் அடித்தா 1000 ரூபாய் அபராதம் அப்படின்னு போடுங்க. பொது இடங்களில் தம் அடித்தாங்கன்னா 1000 ரூபாய் அபராதம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலே பொது இடங்களில் தம் அடிக்க மாட்டாங்க. குறிப்பாக ரயில்வே ஸ்டேஷன், பேருந்து நிலையங்கள், டீ கடைகள், ஹோட்டல், மருத்துவமனைகள், இந்த பேருந்துகள், இதிலெல்லாம் வந்து பயணிக்கும்போது, புகை வண்டியில் பயணிக்கும்போது தம் அடிக்க மாட்டாங்க. விமான நிலையத்தில் நிற்கும்போது தம் அடிக்க மாட்டாங்க. அதனால் இந்த 1000 ரூபா குறைஞ்சது, இந்த 1000 ரூபா அபராதம் அப்படின்னு கொண்டு வந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். 10,000 13,000லாம் வேணாம், அது கேலியாக பார்ப்பாங்க. அதனால் பொது இடங்களில் தம்மடித்தால், புகைப்பிடித்தால் 1000 ரூபாய் அபராதம் அப்படின்னு ஒரு சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் கொண்டு வந்ததோடு நிப்பாட்டிடக்கூடாது, அதை நடைமுறைப்படுத்தணும். எப்படி ஹெல்மெட் போடாட்டினா பிடிக்கிறாங்க, அதே மாதிரி பொது இடத்துல தம் அடித்தா 1000 ரூபாய் அப்படின்னு அபராதம் விதிங்க. தமிழக அரசுக்கு ஒரு வருமானம் வந்த மாதிரியே இருக்கும்.